இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பாக்யாதிபதியோடு சேர்ந்து இருக்கிற கிரகங்கள் உங்கள் லாபாதிபதி. அப்போ சொல்லவா வேணும், உங்கள் ராசிக்கு பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாக கும்பராசி அப்படின்னாலே உள் உணர்வு உள்ள ராசி. இவங்க தைரியம் ஜாஸ்தி, வெளிப்படைத்தன்மையும் ஜாஸ்தியான ராசிங்க. யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் தீங்குன்னு நினைக்க மாட்டாங்க. பட் இவங்களை யாராவது தீங்கு நினச்சிட்டா அதை மனசில் வச்சுருப்பாங்க. தேவைப்படும் பொழுது கண்டிப்பாக பண்ணி சாதித்து காட்டுறதுல இவங்களை மாதிரி வல்லவங்க யாரும் இல்லை. எப்படி கோபுரத்தை மற்றவங்க உயர்ந்து பார்ப்பாங்களோ அந்த மாதிரி உயரும் தன்மை நிறைய பேர் இந்த கும்பராசிங்க. கும்பம் அப்படின்னாலே வளர்ச்சி உண்டு. ஒரு சீக்ரெட் இருக்கும். கும்பத்தில் எப்பவுமே இருக்கும்போது புதையல் அங்கே தானே வைப்பாங்க, சீக்ரெட்டும் இருக்குது. ஒரு சில விஷயங்களில் இவங்க சாதிக்கிற மாதிரி நிறைய பேரும் சாதிக்க முடியாது. கும்பராசி கும்ப லக்னம் எல்லாமே இப்போ தான் டவுட் வரும். எங்கள் ஜாதக ரீதியாக ராகுகேது இல்லையே, அப்போ என்ன பண்ணணும்? ராகுகேது பரிகாரம் கோச்சார ரீதியாக இருக்குது. புரியுற மாதிரி சொன்னால், ஏங்க உங்கள் ராசியை சந்திரனை கோச்சார குரு பார்த்தா குருபலம்னு எடுக்கிறோம், அது நல்ல விஷயத்துக்கு எடுக்கிறோம். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பாக்யாதிபதியோடு சேர்ந்து இருக்கிற கிரகங்கள் உங்கள் லாபாதிபதி. அப்போ சொல்லவா வேணும், உங்கள் ராசிக்கு பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. பொன்னான காலகட்டங்கள். இது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போமே. உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்றாம் அதிபதி நாலு ஒன்பதாம் அதிபதியோட கிரகச்சேர்க்கையாக அஞ்சாம் இடத்துல சேர்ந்தாங்க. பொதுவாகவே குரு சுக்கிரன் ரெண்டுமே பார்த்திங்கன்னா செல்வத்துக்கு அதிபதி, குபேரனுக்கு அதிபதி. அவரை பற்றி என்னென்ன கொடுக்குறாருன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கும்பராசி அப்படின்னாலே உள் உணர்வு உள்ள ராசி. இவங்க தைரியம் ஜாஸ்தி, வெளிப்படைத்தன்மையும் ஜாஸ்தியான ராசிங்க. யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் தீங்குன்னு நினைக்க மாட்டாங்க. பட் இவங்களை யாராவது தீங்கு நினச்சிட்டா அதை மனசில் வச்சுருப்பாங்க. தேவைப்படும் பொழுது கண்டிப்பாக பண்ணி காட்டுவாங்க. சாதித்து காட்டுறதுல இவங்களை மாதிரி வல்லவங்க யாரும் இல்லை. எப்படி கோபுரத்தை மற்றவங்க உயர்ந்து பார்ப்பாங்களோ அந்த மாதிரி உயரும் தன்மை நிறைய பேர் இந்த கும்பராசிங்க. கும்பம் அப்படின்னாலே வளர்ச்சி உண்டு. ஒரு சீக்ரெட் இருக்கும். கும்பத்தில் எப்பவுமே இருக்கும்போது புதையல் அங்கே தானே வைப்பாங்க, சீக்ரெட்டும் இருக்குது. ஒரு சில விஷயங்களில் இவங்க சாதிக்கிற மாதிரி நிறைய பேரும் சாதிக்க முடியாது. கும்பராசி கும்ப லக்னம் எல்லாமே சொல்லலாம். இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ இருக்கே சார், ஏன் சார் எங்களுக்கு மட்டும் கஷ்டம் வருது? இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா இந்த வெளிப்படைத்தன்மைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, டக்குன்னு மனசுக்கு பட்டதை ஓப்பனாக இதாங்க அந்த புரிதல் மற்றவங்க தப்பாக நினச்சிப்பாங்க. நம்ம எல்லாத்துக்கும் நல்லவங்களாக வாய்ப்பு இல்லை.
அதனால் நீங்கள் கரெக்டாக பண்ணுறேன்னு மனசுக்கு தோணால் நீங்கள் தைரியமாக ப்ராசஸ் பண்ணுங்கள். இப்போ குரு சுக்கிரனை பற்றி பேசுவோம். குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ரெண்டு நாலாம் அதிபதி அஞ்சில் இருக்குங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், செல்வ செழிப்பு காலகட்டம் அமோகமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு கிராம் நகையாவது வாங்கி வைங்க. இன்றைக்கி விற்கிற ரேட்டா அப்படிங்கிறீங்களா? அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டில் வாங்கி வைங்க. குரு சுக்கிரன் நினைவு காலகட்டத்தில் வீட்டுக்கு ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்துட்டால் மிகுந்த யோகங்க. சார் எங்களுக்கு வழியே இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் சிம்பிள், கல்லுப்பு மஞ்சள் இதை வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு பாருங்கள். ஏன்னா இயற்கையாக செல்வ செழிப்பை கொடுக்குற காலகட்டமாக இருக்குங்க. நான் நிறைய பேர்த்துக்கு சிறு தங்கம் கொண்டு வாங்க, வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் இது. ரைட். இப்போ பணம் சம்மந்தப்பட்டது திருப்திகரமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு புது பொருட்களாக வருதுங்க. ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், டிவி சம்மந்தப்பட்டது, ஏதோ ஒரு வீட்டில் ஒரு புது பொருட்கள். ஏன்னா கொஞ்சம் விரைய காலகட்டம், அது சுப விரயமாக மாறுது பாருங்க. தான் இது விரையன்னு சொல்லக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட். நிறைய பேர் சொன்ன உடனே சொன்னேன், சார் இப்போ தான் பெட்டு வாங்கியிருக்கோம், காட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னாரு. ஒரு சில பேர் டிவி அது வித் ஒய்ஃபையோடு போட்டிருக்கேன், கூகுள் டிவி அப்படின்னாரு. ஓ அப்படிங்க. அது மாதிரி ஏதோ ஒரு வீட்டு உங்களுக்கு வரும், நீங்கள் வாங்குறீங்களா வாங்க வச்சிடும். ஒரு சிலர் மொபைல் ஃபோன் வேறு வாங்கியிருக்கார், மொபைல் ஃபோனில் அப்கிரேட் பண்ணியிருக்கேன். இது என்னென்னா இது நெசசிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி வீடு வீடு சம்மந்தப்பட்டு புது நபர்கள் சம்மந்தப்பட்டு வீட்டுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு, குடும்பங்கள் ஒன்று சேரும், கணவன் மனைவி அந்யோன்யங்கள். நிறைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா முக்கியமான டாப்பிக்காக இருக்கும், இதை பேசுவீங்க, இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து பேச வேண்டிய காலகட்டம். சரி, வேலையை பற்றி பேசுவோம். வேலை வேறு, பிஸ்னஸ் வேறு. நான் சொல்கிறது ஜாபுக்கு போகிறவங்களுக்கு உங்கள் ஆறாம் அதிபதி ராகுவோட தொடர்பு. இப்போ கோச்சார் ராகு, அது குரு பார்க்குது. வேலையில் ஒரு சிறு மாறுதல் உண்டு, வளர்ச்சி உண்டு. வேலை செய்கிற பக்கம் பார்த்திங்கன்னா அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ என்ன சார் பண்ணலாம், அடுத்த வேலை மாறலாமா, இதே வேலை மாறலாமான்னு ஒரு சிலர். இப்போ ஒரு சிலர் இப்போ தான் மாறியிருக்கேன், இதுவும் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதோட இன்னொரு ஆஃபர் வருது. இப்போ கொடுக்குற தெய்வம் குறைய வச்சுட்டு கொடுக்குற மாதிரி திடீர்னு ரெண்டு மூணு விஷயம் வந்துடும். இதுவா அதுவா அதுவான்னு அந்த சூஸ் பண்ணுறதுக்குள்ளே இந்த கும்பம் படாத பாடுபட்டுரும். ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டதில் அமோகமாக இருக்குது. அடுத்த படிநிலையை நோக்கி போகலாம். இது வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கும். வேலை சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா அகலக்கால் வைக்க வேண்டாம், ஒன்றை விட்டு விட்டு போக வேண்டாம். ரொம்ப முக்கியமான ஜாதகம் ரீதியாக பார்த்து என்ன ஏதுன்னு டிசிஷன் எடுக்க வேண்டிய காலகட்டம். இந்த கும்பராசி பார்த்திங்கன்னா சொத்து சுகங்கள் வாங்குறாங்களோ இல்லையோ, இது என்ன இடம், என்ன ரேட்டு, வண்டியை என்ன ரேட்டு, இந்த கிரெட்டா கார் என்ன ரேட்டு. நிறைய பேர் பாருங்கள், கி கிரெட்டா, நெக்ஸானு, இன்னொரு கார் எதை கேட்டார் ஒருத்தர், பேட்ரி சம்மந்தப்பட்ட ஒரு கார். இதே தான், இதை நான் ரீசெண்டாக பார்த்தேன், எல்லாம் தான் கேட்குறாங்க, இந்த காரில் என்னங்க அப்படின்னு. இந்த கார் வாங்குறாங்களா இல்லையோ, ஆமாம், இந்த கர்வுன்னு ஒரு கார், அது வேறு.
காரு, இடம், வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் மைண்டில் ஊறி இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வாங்குகிற யோகம் உண்டு. பட் ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக வருகின்ற விஷயங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள். அகலக்கால் வைக்க வேண்டாம், நிச்சயமாக வாங்க உண்டு. வீடு வாங்கும்போது தலைவாசல் எந்த பக்கம் இருக்கணும் அதெல்லாம் பார்க்க வேண்டியது உண்டு. திருமணம் திருமணம் நிச்சயமாக உண்டு. ஆனால் ராகுகேது பரிகாரம் இப்போ தான் டவுட் வரும், எங்கள் ஜாதக ரீதியாக ராகுகேது இல்லையே, அப்போ என்ன பண்ணணும்? ராகுகேது பரிகாரம் கோச்சார ரீதியாக இருக்குது. புரியுற மாதிரி சொன்னால், எங்க உங்கள் ராசியை சந்திரனை கோச்சார குரு பார்த்தா குருபலம்னு எடுக்கிறோம், அது நல்ல விஷயத்துக்கு எடுக்கிறோம். அதே சந்திரனை ராகு தொடர்பு பட்ட ராகுகேது வராதா? இதாங்க நல்ல விஷயம் மட்டும் எடுத்துக்குவோம். ஆனால் பலன் வரும்போது ஏன் வரல குரு பார்க்குதுலன்னு? ஏன்னா ரெண்டெல்லாம் காம்பினேஷன் எஃபெக்ட் தான். இப்போ குரு பார்க்குறனால குரு பலன், ராகு பார்த்தா சிறு தடங்கல்கள். ஏன்னா சனி வந்தால் ஒத்துக்கிறாங்க, சனி வந்தால் ஜென்ம சனின்றாங்க. சனிக்கும் குருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது, ராகு கேதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. இதாங்க சுச்சமம். அப்போ ராகு கேது பரிகாரங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தாலும் திருப்பி பண்ணணும். ஆல்ரெடி ஜாதக ராகு கேது பரிகாரமே உங்களுக்கு ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட ராகு கேது ஸ்தலங்க போயிட்டு வாங்க, நிச்சயமாக திருமண யோகம் உண்டு. நல்ல வரனாக இருக்கும், மனதுக்கு பிடித்த வரன், குயிக்காக முடிகிற காலகட்டங்கள் திருமண யோகங்கள் உண்டு. இது அதில் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திருமண பொருத்தம் போடும்போது முகூர்த்த நாள் நல்லா போட்டிருக்காங்க. ஒரு முகூர்த்த நாள் தாங்க சீக்கிரட்டு. முகூர்த்த நாள் ஜாதகத்தில் வசிய பொருத்தம்னு பார்க்கணுங்க. தினம் கணம் மிஸ் ஆச்சா ஜாதகத்தில் கட்டத்தில் வேறு வரணும். இந்த மாதிரி பத்து பொருத்தம் பார்க்குறோம், பத்தில் ஏதோ ஒன்று பத்தலை அப்படின்னா கட்டத்தில் அது இருக்கான்னு பார்க்கணும். அங்கே மகேந்திர பொருத்தம் இல்லையா, கட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கா? ரெண்டுமே இருந்தால் ஓகே. அப்போ ரெண்டு அட்லீஸ்ட் ஒன்றாவது இருக்கணும். கட்டத்துலேயும் குழந்தை பாக்கியம் இதாக இருக்குது, மகேந்திர பொருத்தம் இல்லைன்னு எப்படி போடுறது? இதில் ஆர்குமெண்ட் நான் நிறைய பேத்துக்கு ரஜ்ஜு பொருத்தம் முன்னால் போட்டிருக்கேன். ஏக ரஜ்ஜுன்னு சொல்லுவோம், ஒரே ரஜ்ஜுனா போட்டு, பட் கட்டம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு ஓகேங்கிறீங்க எங்களுக்கு இல்லைன்னா விஷயம் க தசாபுத்தி வருகின்ற அம்சங்கள் நிறையா உண்டு, அதை பார்க்கணும். பூர்வீகம் நல்லா இருக்குது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம். ஒரு லாட்ரி யோகம் மாதிரி உண்டு. எட்டாம் அதிபதி செவ்வாய் அங்கே வேறு இருக்கார். பதினொன்றாம் ஒரு புதையல் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு, வளர்ச்சி உண்டு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் இப்போ தான் பிஸ்னஸ் என்ன பண்ணலாம், பிஸ்னஸில் இத்தனை தடையிலேருந்து இப்போ தான் மாறி வரீங்க. இத்தனை நாள் அந்த பிஸ்னஸில் விரையச்செலவு, எது எடுத்தாலும் கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருந்தது. ஒன்று மாற்றி ஒன்று செலவுகள், இதெல்லாம் இந்த கும்பராசிக்கு நடந்தது. இப்போ தான் விரைய செலவு குறையிறது. அடுத்த படிநிலைக்கு போங்க, அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு, நல்ல விதமாக இருக்கிறது. இப்போ ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும், பட் இருந்தாலும் ப்ராஃபிட் தான், லாபம் வருகிற காலகட்டங்கள் உண்டு. ஹெல்த் வைஸ் அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் ஹெல்த்துக்கு எண்கள் கொடுங்க. ஹெல்த் வைஸ் இப்போ தான் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டம். ஆல்ரெடி எத்தனை பிரச்சனை தான் இப்போ ஹெல்த் சரியாயிரும். பொதுவாக இப்போ தான் பார்த்திங்கன்னா உடம்பு ஃபிட்னஸ் பற்றி யோசிக்கிறாங்க. விட்டமின் டேப்லெட்டு, தைராய்டு சம்மந்தப்பட்டது, நிறைய பேர் யோகா போகிறாங்க, வாக்கிங் போகிறது, ஃபிட் ஒல்லி ஆகிறதுக்காக அந்த கஷாயம் இந்த கஷாயம் எல்லாம் கும்பராசி ஆரம்பித்தாச்சு.
ஒருத்தர் போட்டுட்டு பார்த்தா சைக்கிள் வாங்குறேன், அதில் நடந்து போகிறேன், என்னென்னமோ பண்ணுறாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களை செய்ய வச்சுருக்குது. ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு உடலில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. நிறைய ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இப்போ இப்போ தான் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். இப்போ எடுத்தால் நல்லபடியாக வந்திருக்கு. பட் ஜாதகம் தசாபுத்தி அதையும் பார்த்துக்கங்க. உங்கள் கோச்சார ரீதியாக நல்லபடியாக உண்டு. சிறு பணம், அந்த கம் இன்ட்ர கமிஷன் வகையில் பணங்கள் இந்த மாதிரிலாம் வருது. இப்போ திடீர் ரியல் எஸ்டேட் யோகங்கள், பொதுவாக நிறைய தொழில்கள் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது சூப்பர், கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்டது, இந்த டிசைனிங் சம்மந்தப்பட்டது, அதில் அந்த சினிமா துறை சூப்பராக இருக்குது. இந்த ஐடி செக்டரில் நிறைய பேர்த்துக்கு லே ஆஃப் இருக்கா இல்லையா, அதில் டவுட் வந்துட்டுங்களா? பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கணும். நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறாங்க. வெளிநாட்டில் இங்கே வரலாமா, இல்லை வெளிநாட்டு வேலைக்கு போகலாமா, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம், இந்த மாதிரி இருக்கிறவங்களும் பொதுவாக சூப்பராக இருக்குது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு யோகமான மாதங்களாக அமைஞ்சிருக்கு. இதில் இதில் ஹெல்த் வைஸ் நான் சொன்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். எதில் கவனமாக இருக்கணும் அதை பார்ப்போம். குறிப்பாக அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருந்தால் கூட நல்லபடியாக டெவலப் ஆகிற காலகட்டம் தாங்க. ஒன்றே ஒன்று, இந்த வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பணங்கள் கொடுக்கல் வாங்கல் தான் திருப்பி ரீ இனிஷியேட் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ பணம் கொடுத்த பணங்கள் வருகிற காலகட்டங்கள், ஒரு சிறு விரையும் அது சுப விரயமாக மாற்றிக்கங்க. இப்போ தான் நகையாகவோ இதாக பார்த்துக்கங்க. நிறைய பேர்த்துக்கு நான் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் கொடுக்குறேன், இது செஞ்சுக்கிட்டால் பெட்டராக இருக்கும். கும்பராசிக்கு இப்போ தாமரை தண்டு இலை, தாமரைத்தண்டு தாமரைத்தண்டில் நெய் தீபம் போட்டு விளக்கு போடுங்க. அதாவது இது ஒரு வசீகரம், வசீகரம் நான் குருச்சுக்கரன் இணைஞ்சிருக்கல, ஒரு வசீகரப்படுத்த சூப்பரான காலகட்டங்கள், மிகுந்த யோகமாக இருக்கும். தாமரைத்தண்டு சின்னதாக இருந்தால் வாங்கி பாருங்களேன். அதில் ஒரு திரி போட்டால் போதும், நிறையா திரியை கொடுப்பாங்க. அது ஒன்று மட்டும் எடுத்து அவங்களே சொல்லுவாங்க விற்கிறவங்கள, ஒரு முறை போட்டு பாருங்கள், என்ன யோகம் பார்த்துட்டு போட்டுட்டு கூட கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ ஃபைனலாக மாணவர்கள், மாணவர்களுக்கு அடு நல்லபடியாக இருக்குது. அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. நல்ல டெவலப்மெண்ட்டான காலகட்டங்கள் மாணவர்களுக்கு. என்ன ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்டது, கலைத்துறையில் கொஞ்சம் ஆர்வம் வந்துடும். Ninth tenth plus one plus two இருக்கிறவங்க அவங்க பேரண்ட்ஸு ஸ்கூலோட அனுமதியோடு தான் பார்க்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கலைத்துறையில் ஆர்வம் வரும், இந்த மாதிரி இருக்குது. கும்பராசிக்கு இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட் பற்றி யோகம் வருது, மியூச்சுவல் ஃபண்டு, லாட்ரி சீட் கொஞ்சம் வாங்கலாமா? பொதுவாக இப்போ நேரங்கள் நல்லா இருக்குது. பட் லாங் டேர்முக்கு ஜாதகம் தாங்க பார்க்கணும். கோச்சாரத்தில் வர்றது டெம்பரவரி இல்லையா? அப்போ இப்போ நேரம் நல்லா இருக்குது, வளர்ச்சியான காலகட்டங்கள். இன்னும் ஜாதகங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு டெவலப் பண்ணிக்கங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.